வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுக்களால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, கனடாவில சாதனை படைத்த, கனடாவின் வரலாற்றில சாதனை பதித்த ஒரு தமிழனை பற்றி, அடுத்த தமிழனை பற்றி இந்த தொகுப்பு அமைய போகின்றது. அவர் முன்மாதிரியாக கனடாவிலே வந் வந்து குடியேறிய இளைஞர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு எப்படி முன்னேற வேண்டும் என்ற ஒரு முன்ன முன்மாதிரியாக இருக்கிறார். அவருடைய அவர் முன்மாதிரியாக எப்படி முன்னேறுவது என்பது பற்றியும் கருத்துரைத்திருக்கிறார். யார் அந்த சாதனையாளன், எந்த துறையிலே சாதனை படைத்தார், யாருக்கு பெருமை சேர்த்தார், யாருக்கு யாருக்கெல்லாம் பெருமை என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆம், உங்களுக்கு தெரியும், கனடாவினுடைய இராணுவத்திலே ஆர்ம் ஃபோர்ஸினுடைய உயர் விருதொன்றை, மெரிட் விருதொன்றை ஈழத்தமிழன் பெற்றிருக்கிறார். யார்? வாகீசன் மதியாபரணம் என அழைக்கப்படுகிற கனடா இராணுவத்திலே நீண்ட காலம் இணைந்து நீண்ட காலம் சேவையாற்றி கடந்தவர், அண்மையிலே ஓய்வு பெற்ற, ஏப்ரல் மாதம் ஓய்வு பெற்ற வாகீசன் மதியாபரணம் அவர்கள் கனேடிய ஆர்ம் ஃபோர்ஸினுடைய இராணுவத்துறையினுடைய உச்ச விருது பதக்கத்தை பெற்றிருக்கிறார். அது பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். யார் இந்த மதியாபரணம்? எப்போது கனடாவுக்குள் நுழைந்தார், எப்போது வந்து இராணுவத்திலே சேர்ந்தார், எங்கெங்கெல்லாம் கல்வி கற்றார், என்ன சாதனையை புரிந்திருக்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம். வாகீசன் மதியாபரணம் அவர்கள் இலங்கையிலே யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டு யாழ்ப்பாணத்திலே இருந்து வவுனியாவுக்கு மூவ் பண்ணுகிறார்கள். வவுனியாவிலே அவருடைய இளமை காலம் போகின்றது, பள்ளிக்காலம். வவுனியா ரம்பைக்குளம் மகா வித்தியாலயத்திலேயும் கல்வியை கற்கின்றார். அதைவிட வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்திலும் அவருடைய இளமை கால கல்வியை கற்கின்றார். அதன் பின்னர் உயர் கல்விக்காக யாழ் இந்து கல்லூரிக்கு வருகின்றார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய ஒரு புகழ்மிகு பழைய மாணவனாக திகழ்கின்றார். யாழ் இந்து அன்னை என்பது நானும் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியுடைய பழைய மாணவன் என்ற ரீதியிலே இன்னும் பெருமையாக இருக்கின்றது. யாழ் இந்து கல்லூரி வந்து இந்து அன்னை உலகளாவிய ரீதியிலே பல விற்பன்னர்களை உருவாக்கிய தாய். அந்த தாயின் மடியிலே தவழ்ந்து கனடாவிலே சாதனை படைத்திருக்கிறார் மதியாபரணம் வாகீசன் அவர்கள். அந்த வகையிலே என்ன விருது என்று பார்த்தோம் என்றால், அவர் பிறகு உள்நாட்டு யுத்தம் காரணமாக கனடாவுக்குள் குடும் குடிபெயர்கின்றார். பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே வாழ்ந்தவர் பின்னர் பிறகு ஒன்டாரியோ மாநிலத்துக்கு வந்து குடியேறி இராணுவத்திலே அவருடைய திறமையை வெளிப்படுத்தி இராணுவத்திலே இணைகிறார். சுமார் முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் கனடா மண்ணிலே ஒரு இளைஞனாக, அவர் அகதியாக, எந்த பொருட்களுமே கையில் இல்லாமல் வந்து ரங்கியவர். தன்னுடைய நேர்காணலிலே சொல்கின்றார், தன்னுடைய பதிவிலே சொல்கின்றார், முப்பத்தேழு வருடங்களுக்கு முன்னர் கனடா மண்ணிலே நான் காலடி எடுத்து வைக்கின்ற பொழுது கவலையாகவும் எதுவும் இல்லாமல் எதிலியாகவும் உணர்ந்தேன். ஆனால் கனடா மண்ணில் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உத்வேகத்தோடும் திறமையோடும் பிரயாணித்ததால் கனடா எங்களுக்குரிய அங்கீகாரத்தை தந்திருக்கிறது. நான் அதற்கு நன்றியுடையவனாக இருக்கின்றேன் என்று கருத்துரைத்திருக்கிறார். முப்பத்தேழு வருடங்களுக்கு முன்னர் கனடா மண்ணிலே காலூன்றிய இளைஞன் சோர்ந்து விடாமல் இங்கும் வந்து தன்னுடைய திறமைகளை நிரூபித்து அதற்குரிய படிப்புகள் தேர்ச்சிகளை முடித்து கனடா இராணுவ சேவையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டும் இத்தனை வருடங்கள் கனடா இராணுவ சேவையினுடைய அத்தனை படிநிலை கூடாகவும் வளர்ந்து கடந்த ஏப்ரலிலே வந்து அவர் ஓய்வு பெற்றிருந்தார். அதுவும் ஓய்வு ஓய்வு வரும்போது அதுவும் விழாவாக கொண்டாடப்பட்டு அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே கனடாவினுடைய இராணுவம் உயரிய விருதான சேவையாற்றிய உயரிய விருதான அந்த விருதை தேர்ந்தெடுக்கப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு வழங்கி கௌரவிப்பது அது மரபு வழி. கனடாவினுடைய இந்த வீரர்களுடைய மாதம் நவம்பர் மாதம். அந்த நவம்பர் மாதத்தை மாதத்திலே அப்படியான வீரர்களுக்கு பதக்கங்களை கொடுத்து கௌரவிப்பது வழமை. அதனுடைய உயர் விருது, ஆம்போஸ்டினுடைய உயர் விருது Order of Military Merit, M M M என்று சொல்லப்படுகிறது. Order of military merit. இந்த பதக்கத்தை பெறுகின்ற முதலாவது ஈழத் தமிழன், முதலாவது தமிழன் என்றே சொல்லலாம், முதலாவது தமிழராக வாகீசன் மதியாபரணம் வரலாற்றில், கனடா வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எதுவுமற்று வந்தவர் நாட்டுக்கு இந்த உயர்நிலை பதவியையும் பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். அதுவும் இராணுவத்தில் இணைந்து பெற்றிருக்கிறார் என்றால் அது ஈழத் தமிழர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. ஒரு வரலாற்று சாதனை. இந்த மாதம்தான் கனடாவிலே கியூபெக் மாகாணத்திலே ஒரு மாலினி தியாகராயா அவர்கள் நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகிறார். அதுவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கு பின்னர் இந்த மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. கனடாவிலே எதுவுமற்று வந்த தமிழர்களை வந்து கனடா அங்கீகரித்து அவர்களுடைய திறமைகளை வளர்த்தெடுத்து ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வரும் என்பதற்கு இதுவும் அடுத்ததொரு சான்று. அவர் தன்னுடைய கருத்தை உரைக்கும் போது, இப்ப வந்த புதுசா வந்த இமிக்ரன்ஸ் மேர் அகதியா வந்த படியங்கள், இளம் படியங்களே, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். நானும் முப்பத்தேழு வருஷத்துக்கு முதல் இப்படித்தான் வந்து நான் நிற்கதியா என்றான். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டால் இந்த கனடா உங்களுக்கு பெருமை சேர்க்கும், உங்களை உரிய இடத்தில் அமர்த்தும் என்று இளைஞர்களுக்கு, ஒட்டுமொத்த இளைஞர் யுவதிகளுக்கும் அவர் கருத்துரைத்திருக்கிறார். ஆகவே வாகீசன் மதியாபரணம் அவர்கள் இந்த பதக்கத்தை வந்து இந்த மெடலை பெற்று இந்த ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட் என்கின்ற கனேடிய ஆர்ம் ஃபோர்ஸினுடைய உயர் விருதை பெற்று ஒட்டுமொத்தமாக அனைத்து ஈழத் தமிழர்களுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்ததோடு மட்டுமல்லாமல் வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்கிறார். எல்லாரும் திரும்பி பார்க்கிறாங்க.
ஈழத்தமிழர் என்று. ஆகவே ஈழத்தமிழனுடைய நாமம் எல்லா இடமும் பரவுகிறது. அவன் திறமையினாலும் கடின உழைப்பினாலும் முன்னுக்கு வந்தவன். ஆகவே அந்த வகையில் ஈழத்தமிழர்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்பதற்கு இது இன்னும் ஒரு அடுத்த சான்று. வாழ்த்துக்கள் வாகீசன் மதியாபரணம் அவர்களே, அண்ணன் அவர்களே. நாங்கள் நேரடியாக கண்டிருக்கிறோம், கதைத்திருக்கிறோம். அதைவிட நீங்களும் நானும் ஒரே பாடசாலையினுடைய பழைய மாணவர்கள் என்பதிலே இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்து கல்லூரிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். அதைவிட வவுனியா ரம்பைக்குளம் மகாவித்தியாலயத்துடைய பழைய மாணவர் அவர்கள் அவர்களுக்கும் பெருமை. அதைவிட வவுனியா தமிழ் மகாவித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர் அவர்களுக்கும் பெருமை. ஒட்டுமொத்தமாக கனேடிய ஈழத்தமிழர்களுக்கும் உலகளாவிய ரீதியிலே பரம்பியிருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். வாழ்க வளமுடன், குடும்பத்தோடும் செல்வச் செருப்போடும் அனைத்து சௌபாக்கியங்களோடும் வாழ்க என்று வாழ்த்தி மனமாற வாழ்த்தி கொள்கின்றோம், விடைபெறுகின்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.